உலக முதலுதவி தினத்தை முன்னிட்டு VLB கல்லூரியுடன் அலர்ட் கோல்டன் ஆர்மி புரிந்துணர்வு ஒப்பந்தம். உலக முதலுதவி தினத்தை முன்னிட்டு கோவைப்புதூரில் உள்ள VLB Janaki அம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அவசர கால பதிலளிப்பில் மாணவர்களை மேம்படுத்த அலர்ட் அமைப்புடன் இணைந்து செயல்படுகிறது. இதனை ஒட்டி கல்லூரியில் அலர்ட் கோல்டன் ஆர்மியுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டதுடன் அலர்ட் கோல்டன் ஆர்மி கிளப் தொடங்கப்பட்டது. முதல் கட்டமாக 1500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மருத்துவ அவசர நிலைகளில் முதன்மையான உதவி செய்யும் திறன்களை பெற்றுள்ளனர். விரைவில் முழு கல்லூரி மாணவர்களும் பயிற்சியில் பங்கேற்க உள்ளனர். இந்த திட்டத்தின் மூலம் இரத்தப்போக்கு மேலாண்மை, எலும்பு முறிவு கையாளுதல், மூச்சு திணறல் மற்றும் இதய நுரையீரல் மறுமலர்ச்சி என்ற CPR போன்ற அவசர உதவி திறன்கள் மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்றன. சமூகத்தில் முதல் பதிலளிப்பவர்களாக உருவாகி உயிர்களை காப்பதற்கான திறன் பெற்ற ஹீரோக்களை உருவாக்குவதே இம்முயற்சியின் நோக்கம். நிகழ்வில் VLB கல்லூரி நிர்வாகிகள் ஜெயஸ்ரீ சூரியகுமார், முனைவர் து பிருந்தா, முனைவர் தா கலைவாணி, அலர்ட் நிறுவனர் கலா பாலசுந்தரம், இணை நிறுவனர் ராஜேஷ் ஆர் திரிவேதி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இளைஞர்கள் தலைமையிலான சமூக முயற்சிகள் பாதுகாப்பான மற்றும் பதிலளிக்கும் சமூகத்தை உருவாக்கும் என்பதை பிரமுகர்கள் வலியுறுத்தினர்.